One nation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல். இது குறித்த பார்வையை பல்வேறு அரசியல் முன்னணிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தை தமிழ்த்தேச மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்திருக்கிறது. இதில் பங்கெடுக்க வருகை தந்திருக்கிற ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப் பணியினுடைய IAS முன்னாள் அதிகாரி ஐயா தேவசகாயம் அவர்களையும், காந்தி கிராம பல்கலைக்கழகத்தினுடைய ஐயா பழனித்துரை அவர்களையும், தமிழ்த்தேச குடியரசு இயக்கத்தினுடைய தோழர் தமிழரசன் அவர்களையும், இதில் பங்கெடுத்திருக்கிற மற்ற ஏனைய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நண்பர்களுக்கும் தமிழ்த்தேச முன்னணி சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நெடிய காலமாகவே 1947க்கு முந்தைய தன்னுடைய ஆட்சியை ஒருங்கிணைப்பது என்கிற அடிப்படையில இந்த எல்லையை வகுக்க தொடங்கிய பிரிட்டிஷ்காரர்கள் தொடங்கி 47க்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் நிரந்தரமாக இந்த நாட்டை யாருக்காக ஆள வேண்டுமோ அவர்களுக்காக ஆட்சியாளர்களை மாற்றிக் கொண்டிருக்கிற ஆளும் வர்க்கமும் பல்வேறு மொழி பேசக்கூடிய இந்த ஒன்றியத்தில் அவைகளை எல்லாம் முடக்கிவிட்டு ஒரே நாடு ஒரே மொழி என்பதாக ஏற்கனவே முயற்சித்து பார்த்தார்கள். எழுந்து வந்த எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் விதிவிலக்குகளை அறிவிக்க வேண்டிய நிலைக்கு இந்திய ஆளும் வர்க்கத்தினுடைய ஆட்சியாளர்கள் பின்வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. 1925 நூறாண்டை சந்திக்க போகிற RSS அவர்களை பொறுத்தவரை மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்படுகிற காலகட்டத்திலேயே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே RSS அப்பொழுதே இல்லை.
விடுதலை போராட்டத்திற்கு முன்பிருந்தே மொழிவாரி அடையாளங்களிலே காங்கிரஸ் கட்சி இயங்கி இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்கிற பெயரை வைத்து கூட தமிழ்நாட்டில் அவர்கள் 47க்கு முன்பே இயங்கியதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் RSSஐ பொறுத்தவரை மிக தெளிவாக இந்தியா நிர்வாக அலகுகளாக 100 ஜம்பத்துகள் இருந்தால் போதும் மொழிவாரி மாநிலங்கள் உருவாவது என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ தயாராக இல்லை. அவர்கள் ஒரு ஆட்சி முறையை தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற சனாதன கருத்தியலை, மனுவாத கருத்தியலை அமலாக்குவதற்கு ஏற்றாற் போல ஒரு 100 நிர்வாக அலகுகளை உருவாக்குவோம் என அப்பொழுதிருந்தே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கோல்வார்க்கருடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸை எடுத்துக்கொண்டாலும் சரி, சவர்கருடைய முன்வைப்புகளை எல்லாம் பார்த்தாலும் இந்தியாவை ஒரு ஜனநாயகத்தன்மை உள்ள நாடாக அவர்கள் ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. தேர்வு முறை, ஒரு தலைவரை, ஒரு நிர்வாகியை தேர்ந்தெடுப்பது என்கிற அந்த முறையை அவர்கள் ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. இன்றைக்கு வரையிலும் RSS நியமன முறை என்பதுதான் அவர்களுடைய அமைப்பு முறையாக இருக்கிறது. அது 100 அடுத்த ஆண்டு 1925 வந்தால் ஒரு 100 ஆண்டு சந்திக்க போகிற RSS அமைப்பு இந்த ஒற்றை இந்தியா, ஒற்றை அடையாளம், அதிகாரம் குவிக்கப்பட்ட ஒற்றை அரசு, இது அவர்களுடைய கண்ணோட்டமாக பார்வையாக இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல்தான் அவர்கள் தொழிலாளர் சட்டங்களை, வேளாண் சட்டங்களை, குற்றவியல் சட்டங்களை அனைத்தையும் ஒரு மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்தை எதிர்ப்பு வந்தால் அதை கையாளக்கூடிய முறையிலே அவர்கள் கடந்த ஆட்சியில், கடந்த 5 ஆண்டு ஆட்சியிலே அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்படி நிறைவேற்றப்பட்ட வேளாண் சட்டம் மட்டுமே ஓராண்டுக்கு மேலே போராடிய உழவர்கள், வேளாண் சமூகம் அந்த வேளாண் சட்டங்களை எந்த நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றினீர்களோ அந்த நாடாளுமன்றத்திலேயே நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்கிற வீரியமிக்க ஒரு போராட்டத்தின் மூலமாக 3 வேளாண் சட்டங்களை மட்டும் திரும்ப பெற வைத்தது. ஆனால் தொழிலாளர் சட்டங்களோ இப்பொழுது 2024 ஆட்சிக்கு வந்திருக்கிற மைனாரிட்டி பாரதிய ஜனதா அரசு வந்த உடனேயே கடந்த ஆட்சியிலே அவர்களால் நிறைவேற்றப்பட்ட குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமலாக்க தொடங்கும் என அவர்கள் அறிவித்து அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாடு தழுவிய அளவிலே வழக்கறிஞர்களுடைய எதிர்ப்பை சந்தித்தது. பல்வேறு அரசியல் அமைப்புகள் அந்த சட்டங்களை எதிர்த்து இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக தங்களுடைய மையப்படுத்தப்பட்ட அதிகார ஆட்சி முறைக்கு ஏற்றவாறு அவர்கள் ஒவ்வொரு துறையையும் கல்வியை வழக்கமாக அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற இந்து ராஷ்டிரம் என்கிற அடிப்படையிலான ஒரு பண்பாட்டு சூழலை அவர்கள் உருவாக்குகிற அதே நேரம் ஆட்சி முறையிலே இன்றைக்கும் அவர்கள் தேர்தலிலே தங்களால் வெல்ல முடிகிறது என்கிற நம்பிக்கையை பெற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இது மூன்றாவது ஐந்தாண்டு ஆட்சி 2024 தேர்வு செய்யப்பட்டிருப்பது. கடந்த முறை போல ஒரு பெரும்பான்மை ஆட்சியை அவர்களால் அமைக்க முடியவில்லை என்றால் கூட பீகாரினுடைய நிதிஷ்குமாரும் ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடும் இரண்டு பேருடைய முக்கியமாக ஏனைய அமைப்புகளும் ஆதரித்து ஒரு NDA கூட்டணி சார்பாக இந்த ஆட்சியை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். தனி மெஜாரிட்டியாக பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா வெற்றி பெறவில்லை என்றால் கூட, மைனாரிட்டி அரசாக அவர்கள் இருந்தால் கூட, இந்த கூட்டணியுடைய மையமாக, அதிகாரமிக்க மையமாக இன்றைக்கும் பாரதிய ஜனதா தான் நினைத்ததை சாதிக்க முயற்சி செய்கிறது. அப்படி எடுத்த முயற்சி தான் நீண்ட நெடிய காலமாக அவர்களால் விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வரை ஒரே தடவையாக ஒரே முறையாக அந்த தேர்தலை அமலாக்குவது, அதற்காக மையப்படுத்தப்பட்ட அரசு எந்திரத்தை தங்களுக்கு சாதகமாக வருங்காலத்திலே அவர்களை பொறுத்தவரை இந்தியா என்பது பல்வேறு மொழி அடையாளங்களோடு ஒரு நாடாக நிர்வகிக்கப்படாமல் காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரை ஒரே நாடு, இதற்கு ஒரே சட்டம், இதற்கு ஒரே மொழி, ஒரே கல்வி முறை, ஒரே பண்பாடு என்பதாக அவர்கள் ஒரு உருவை கொடுப்பதற்கு மிக கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற ஒரு அம்சம்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். இது இவர்களுடைய அரசியல் நோக்கம். உள்ளாட்சி வரை இவர்கள் ஒரே நேரத்தில் இந்த தேர்தலை நடத்த வேண்டும். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் செலவு அதிகமாக இருக்கிறது என்கிற ஒரு காரணம். அவ்வப்பொழுது மாநிலங்களிலே தனித்தனியாக தேர்தல் நடத்த வேண்டியதில்லை என சொல்லுகிறார்கள். இங்கே பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு வளர்ச்சி வித்தியாசங்களோடு இருக்கக்கூடிய மொழிவாரி மாநிலங்கள் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிறது. ஒரே தேர்தல் மனோபாவமோ ஒரே அரசியல் மனோபாவமோ கூட கிடையாது. பீகாரினுடைய சூழல் வேறாக இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தினுடைய சூழல் வேறாக இருக்கிறது, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாவினுடைய சூழல் வேறாக இருக்கிறது. அவர்களுக்கு ஏற்றவாறு அவைகளுக்கு ஏற்றவாறு தான் அரசியல் பரப்புரை என்பது கூட, பிரச்சாரம் என்பது கூட, எலெக்ஷன்ல அவர்களுடைய அஜெண்டா என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வேறுபடுகிற தன்மையாக இருக்கிறது. அப்படி அல்லாமல் இந்திய ஒன்றிய மையத்தை வலுப்படுத்துவது, ஒரே நாடு என்கிற நிர்வாக அடக்குமுறையை கொண்டு வருவது என்கிற நோக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்பிருந்த காங்கிரஸ் கட்சி மையப்படுத்துவது என்கிற கண்ணோட்டம் இருந்தாலும் கூடுதலாக ஒரு அகண்ட இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவது, ஆசியாவிலே தெற்காசியாவிலே செல்வாக்கு செலுத்துவது என்பதோடு அதற்கு ஒரு வலுமிக்க ஒரு நாட்டை, அதானி அம்பானிகளுக்கான ஒரு சந்தையை உருவாக்குவது என்பது, அதற்கு ஏற்றவாறு இந்து ராஷ்டிரத்தை மையப்படுத்தப்பட்ட ஒரு அதிகாரமாக உருவாக்குவது என்பது இந்திய ஒன்றிய அரசுடைய இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற பாசிச பாஜக அரசினுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த 1925க்குள் எச்ச மிச்சமாக இருக்கிற அவர்களுடைய RSS அஜெண்டாவை எப்படியும் நிறைவேற்றி விடுவது. இந்த நூறாண்டை அவர்கள் சந்திக்கும் பொழுது பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இது போல ஏனென்றால் ராமர் கோயில் அவர்களால் நிறைவேற்றப்பட்டது. இதுபோல ஒன்றொன்றாக அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள். சட்டங்களை கையில் எடுக்கிறார்கள். அதானி அம்பானிக்கு ஒரு சிறு கும்பலுக்கான நலன் என்பது நாம் கேள்வி கேட்போமேனால் மோடி பினாமியா அதானிக்கு அல்லது அதானி மோடிக்கு பினாமியா என்கிற அளவிற்கு அவர்களுடைய நெருக்கமும் பரஸ்பரம் அவர்களை வளர்த்துக் கொள்வது, சார்ந்திருப்பது, ஒரு பன்னாட்டு முதலாளியாக உருவெடுப்பது என்பதற்கான ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான ஒரு இறுக்கமான மையப்படுத்தப்பட்ட அதிகாரமிக்க ஒரு நாட்டை கட்டமைப்பது என்கிற வெறி RSS பாடமாக மோடி அமித்ஷா ஆட்சியாளர்கள் முன்னே நின்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் இது போன்ற இன்னும் கூடுதலான, இது அரசியல் பக்கம், கூடுதலான விவரங்களை ஐயா தேவசகாயம் அவர்களிடமிருந்தும் ஐயா பழனித்துரை அவர்களிடமிருந்தும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்கிற நோக்கில இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த இவர்கள் கொண்டு வந்து இப்பொழுது தற்காலிகமாக தள்ளி வைத்திருக்கிற இவைகள் பற்றிய விவரங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலே தமிழ் தேச மக்கள் முன்னணி இந்த இணையவழி கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நண்பர்கள் அவரவர்களுடைய ஒளிவாங்கிய மைக்கை அணைத்து வைத்து விடவும், ஐயா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி தேவசகாயம் அவர்கள் பேசும் பொழுதும், ஐயா பழனித்துரை அவர்கள் பேசும் பொழுதும், தோழர் தமிழரசன் பேசும் பொழுதும் குறுக்கீடு செய்யாமல் இந்த மூவரையும் அவர்களுடைய செய்திகளை நாம் கேட்ட பிறகு இறுதியாக நம்முடைய கேள்விகளை நாம் பேசலாம், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி அனைவரையும் வருகை என சொல்லி இந்த கூட்டத்தினுடைய ஏற்பாடு செய்த நோக்கம் அது இன்னும் பரவலாக செய்திகளை நாம் இந்த இணையத்தையும் தாண்டி கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நோக்கத்தை முன்வைக்க எனக்கு வாய்ப்பளித்த கூட்டத்தினுடைய தலைவர் தமிழ் தேச மக்கள் செயலாளர், நன்றி.